கடவுளோடு நெருக்கமாய் இருப்பதற்கான தகுதி பற்றி பார்ப்போம். இயேசு மரித்து மீண்டும் எழுந்துவிட்டதால் ஆதாம் தான் விழுவதற்கு முன் கடவுளோடு வைத்திருந்த உறவு நம்முடையதாய் ஆகிவிட்டது. இயேசு தன் சாவினால் கடவுளோடு நெருக்கமாய் இருப்பதற்கான தகுதியை நமக்கு பெற்று தந்து விட்டார். ஆபிரகாமிற்கு கிடைத்த ஆசியில் முதலாவது கடவுளோடு உள்ள நெருக்கமே. அந்த ஆசி விசுவாசிகள் அனைவருக்குமே வாக்களிக்கப்பட்டுள்ளது. ஆபிரகாம் அவரின் குரலை கேட்டார், அடிக்கடி அவரை பார்த்தார், அவரோடு பேசினார், அவரோடு நடந்தார், அவரோடு ஒரு ஆழமான ஐக்கியம் வைத்திருந்தார். சர்வ வல்லமையுள்ள கடவுள் ஆபிரகாம் மற்றும் அவரை சுற்றி இருக்கிறவைகளை குறித்து ஏதாவது செய்யும் முன்பாக ஆபிரகாமிடம் சொன்னார். இயேசு நமக்காக சாபமானார். எனவே நாம் கடவுளுக்கு நெருக்கமாக மாறியிருக்கிறோம். இது உண்மை. இது எல்லா விசுவாசிகளுக்கும் உரித்தானது. அதை நீங்கள் உணர்வதில்லை. அது உங்களுக்குத்தான். நம்புங்கள். உயிருள்ள கடவுளின் தூய ஆவியாருடன் நேரம் செலவிட ஆரம்பியுங்கள். நீங்கள் அவருடன் ஐக்கியம் கொள்ள கொள்ள அவர் உங்களுடன் ஐக்கியம் கொள்ளுவார். நீங்கள் ஆண்டவருடன் மிக மிக ஆழமான நெருக்கம் கொள்வீர்கள். நீங்கள் தூய ஆவியாருடன் நெருங்கி வரும்போது கடவுளுடன் நெருங்கிச் செல்கிறீர்கள். கடவுளுடன் உள்ள நெருக்கமே கடவுளின் மாட்சியிலும் வல்லமையிலும் நீங்கள் நடந்து செல்வதற்கான அடிப்படை. அவருடைய பிரசன்னத்தில் நாம் நேரம் செலவிடும்போது நாம் பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறோம். அங்கிருந்து ஜீவநதி பாய்ந்து செல்லும். தூய ஆவியாருடன் உள்ள உங்கள் உறவானது இந்த உலகத்தில் உள்ள மற்ற எதை காட்டிலும் மேலானது. எனவே நீங்கள் உங்களின் பல்வேறு வகையான செயல்பாடுகளை விட்டு வெளியே வந்து கடவுளுடன் உங்களுக்குள்ள உறவை இன்னும் வலுப்படுத்துவது அவசியமாகிறது. பிறகு கடவுளுடன் உள்ள நெருக்கம் உங்கள் வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்வாக மாறிவிடும். நீங்கள் எங்கிருந்தாலும் தூய ஆவியாருடன் பேசுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடன் அமர்வதற்கு சிறிது நேரம் ஒதுக்குங்கள். எல்லாவற்றையும் அடைத்துவிட்டு ஆண்டவர் முன்பாக அமருங்கள். உங்களுடைய மிகச்சிறந்த நேரத்தை அவருக்கு செலவிடுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுவதை பார்ப்பீர்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கடவுள் நம்முடைய மாமிச சுவாபத்திலிருந்து இயேசுவின் சுவாபமாக மாறுவதற்கே நம்மை அழைத்திருக்கிறார். தொடர்வோமா நண்பர்களே?